ஐயா, நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். சமீபத்திய வளர்ச்சியில் சில்க் ரோடு நிறுவனர் ரோஸ் Ulbricht முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் Trump மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டால் மன்னிப்பதாக வாக்குறுதி அளித்ததற்கு நன்றி தெரிவித்துள்ளார். ஆன்லைன் மருந்து சந்தையில் தனது பங்கிற்காக ஆயுள் தண்டனை அனுபவித்து வரும் Ulbricht தனது நன்றியை ட்விட்டரில் தெரிவித்தார். நேற்று இரவு டொனால்ட் Trump மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டால் முதலாம் நாள் எனது தண்டனையை மாற்றுவதாக உறுதியளித்தார். நன்றி, நன்றி, நன்றி என்று Ulbricht எழுதினார். ஓஹியோவில் நடைபெற்ற பேரணியின் போது மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டால் உல்பிரிச்டை மன்னிப்பதாக Trump கூறியதை அடுத்து உல்பிரிக்டின் கருத்துக்கள் வந்துள்ளன. மிகவும் அநியாயமாக நடத்தப்பட்ட ஒரு இளைஞனின் தண்டனையை நாங்கள் குறைக்கப் போகிறோம் என்று Trump கூறினார். அவர் மிகவும் அநியாயமாக நடத்தப்பட்டுள்ளார். 2015இல் Ulbricht Silk ரோட்டை இயக்கியதற்காக தண்டிக்கப்பட்டார். இது கிரிப்டோகரன்சி பிட்காயினை பயன்படுத்தி மருந்துகள் மற்றும் பிற சட்டவிரோத பொருட்களை வாங்கவும் விற்கவும் பயனர்களை அனுமதித்தது. அவருக்கு பரோல் கிடைக்காமல் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது. உல்பிரெக்டின் ஆதரவாளர்கள் அரசாங்கத்தால் நியாயமற்ற முறையில் குறிவைக்கப்பட்ட ஒரு தொலைநோக்கு பார்வை கொண்டவர் என்று வாதிட்டனர். சிறையில் அவரது நல்ல நடத்தை மற்றும் மறுவாழ்வுக்கான அவரது அர்ப்பணிப்பு ஆகியவற்றையும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். உல்பிரிக்டை மன்னிப்பதாக Trump கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியுமா என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். எவ்வாறாயினும் அவர் விரைவில் சிறையில் இருந்து விடுவிக்கப்படுவார் என்று உல்பிரிக்டின் கருத்துக்கள் தெரிவிக்கின்றன.